S D P I கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மற்றும் பல்வேறு கட்சிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் உச்சநீதிமன்றம் சரிபார்க்க வேண்டிய அல்லது விடையளிக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மற்றும் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அறிவிக்கப்பட்ட ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய S I R இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதா, article fourteen, article nineteen, article twenty ஒன்று பாதிக்கக்கூடிய நடைமுறையா மற்றும் ஆர்டிக்கல் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மற்றும் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் மற்றும் சட்ட எலக்ட்ரோ ரூல்ஸுக்கு எதிராக இருக்கின்றதா என்பதனை உச்சநீதிமன்றம் விடையளிக்க வேண்டும். மற்றொன்று, வாக்குரிமை என்பது ஒரு சட்ட உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை. இந்த வாக்குரிமையை பறிக்கக்கூடிய செயலாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கின்றது. இதனால் பெரும்பான்மையான வாக்குகள் நீக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஆதலால் இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய, இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல் முறையானதா அல்லது சரியானதா என்பதனை சரிபார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு தேர்தல் நாளை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் ஆணையத்தோட கன்சல்ட் பண்ணி அங்கே விடுமுறை நாளா அல்லது வெயில் காலமா அல்லது தேர்வுகள் நடக்கக்கூடிய நேரமா என்பதையெல்லாம் திட்டமிட்டு பரிசீலனை செய்து ஒரு தேர்தல் நாளை அறிவிப்பார்கள். ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது அறிவிக்கப்பட்ட நேரம் தமிழ்நாட்டிலே மழை காலம், பல்வேறு அரசு பணியாளர்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே நிவாரணப் பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று டிசம்பர் மாதம் விடுமுறை நாட்கள், எல்லா மக்களும் தன்னுடைய சொந்த ஊருக்கு இடப்பெயர்வு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று ஜனவரி மாதம் பொங்கல் திருநாள், அறுவடை திருநாள், தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்த கிராமங்களும் இந்த அறுவடை திருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நாட்களில் அவசர அவசரமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை அறிமுகப்படுத்துவது சட்டவிரோதம். இது சாமானியர்கள் கோடிக்கணக்கான மக்களினுடைய நலனுக்கு எதிரானது என்பதை எல்லாரும் தன்னுடைய வாதத்தில் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் விடையளிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிறப்பு திருத்தம் ஒன்று அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காரணங்களை பதிவு செய்ய வேண்டும் எலெக்ஷன் கமிஷன். ஆனால் இப்பொழுது அறிவித்த அந்த சிறப்பு திருத்த அறிவிப்புகளில் எவ்விதமான சிறப்பு காரணங்களும் பதிவு செய்யப்படவில்லை.
ஆதலால் இது ஒரு யூஸ்வல் ப்ராசஸாக எலெக்ஷன் கமிஷனுக்கு செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை என்பதனை எல்லா மனுக்களும் சுட்டி காட்டியிருக்கின்றன. அது மட்டுமல்ல, சட்ட வடிவங்கள் மற்றும் விதிகளை மாற்றக்கூடிய அமெண்ட்மெண்ட் செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கின்றது. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா படிவங்களை மாற்றுவதன் மூலமாகவும் ஆவணங்களை கோருவதன் மூலமாகவும் அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகளுக்கு மீறிய செயலை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா செய்வதற்கு சட்டப்படி உரிமை இருக்கிறதா என்ற ஒரு சட்ட வினா உச்சநீதிமன்றம் முன்பு எடுத்து வைக்கப்படுகிறது. முந்தைய வாக்காளர் பதிவுகள் செல்லும் என்று சொல்லக்கூடிய சட்டப்பூர்வ முன்கருத்தலை S I R special intensive revision மாற்றுகிறது. எல்லா வாக்காளர்களையும் சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஏற்படுத்துகின்றது. இந்த வினாவிற்கும் உச்சநீதிமன்றம் விடையளிக்க வேண்டும். அண்டை வீட்டாருடைய தகவலை கொண்டு ஒரு வாக்காளரினுடைய உரிமையை நீக்கக்கூடிய நடைமுறை சட்டத்தில் கிடையாது. இது தவறான நீக்கத்துக்கு வழிவகுக்கும். ஆனால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் இப்படிப்பட்ட நடைமுறைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சட்ட சிக்கல்களுக்கும் உச்சநீதிமன்றம் விடையளிக்க கடமைப்பட்டுள்ளது. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமையாகும். அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது அதனை பாதிக்கக்கூடாது. இப்பொழுது தமிழ்நாட்டிலே சட்டசபை தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் அவசர அவசரமாக இந்த மழை காலத்திலும் திருவிழா காலத்திலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வாக்காளர்களை நீக்குவதும் ஒரு சில மிகப்பெரிய கூட்டத்தை வாக்காளர்களாக இணைப்பதும் அது ஏதோ மத்திய அரசாங்கத்திற்கு இணக்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு விதமாகவும் மத்திய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வேறு விதமாகவும் தேர்தல் ஆணையம் இந்த நடைமுறையை பின்பற்றுவது என்பது it is absolutely biased. இது வந்து கட்டாயமாக பாகுபாடு மிக்கது, இது வந்து ஒரு பயாஸ் நடவடிக்கை என்ற குற்றச்சாட்டை எல்லா மனுக்களும் உச்ச நீதிமன்றம் முன்பு வைத்திருக்கின்றது. இந்த எல்லா வினாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் விடையளிக்க கடமைப்பட்டுள்ளது. இந்த எல்லா வினாக்களுக்கும் தேர்தல் ஆணையம் பதில் மனுவை அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரத்தில் தாக்கல் செய்யப்பட்டு எல்லா வினாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் விடையளிக்கும் என்று நம்புகிறோம். ஒரு வாக்காளரை எவ்வாறு இணைப்பது, ஒரு வாக்காளரை எவ்வாறு நீக்குவது, வாக்கா வாக்களிக்க உரிமையை எப்படி கொடுப்பது என்று சொல்லக்கூடிய பல்வேறு சட்ட விதிகளை இந்த தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கின்றது.
இந்த சட்ட விதிகளின் அடிப்படையில் இதற்கு முன்பாக நடந்த பல்வேறு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைகளை பற்றியான பல்வேறு வழக்குகள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக L Krishnan versus Election Commission of India nineteen ninety nine four S C C என்ற வழக்கிலே ஒரு வாக்காளரை விலக்கும் முன்பாக அவர்களுக்கு உரிய முறையில் நோட்டீஸ் கொடுத்து அவர்கள் தரப்பு வாதத்தை கேட்காமல் நீங்கள் ஒரு வாக்காளரையோ அல்லது மொத்தமான வாக்காளர்களையோ நீக்குவது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது. அதே மாதிரி இந்த electoral roll is a quasi judicial function அப்படின்னு சொல்லி பல்வேறு தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், த ரிவிஷன் அத்தாரிட்டி, அதாவது இந்த எலக்ட்ரோ ரோலை ரிவிஷன் பண்ணக்கூடிய the revision authority must act judicially, ஒரு நீதத்தன்மையாக அவர்கள் செயல்பட வேண்டும். Reason must be recorded and affected person must be heard. அதாவது ஒரு தனிநபரினுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கு முன்பாக கட்டாயமாக அவரினுடைய வாதங்களை கேட்டுவிட்டு தான் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே Election Commission of India versus Ashok Kumar two thousand eight S C C என்ற வழக்கிலே தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இந்த ரைட் டு ஓட் என்பது ஒரு சட்ட கொடுத்த சட்ட உரிமை. அது ஒரு ஜனநாயக நாட்டினுடைய மிகப்பெரிய உரிமை. அந்த உரிமையை யாரும் சட்டவிரோதமாக தூக்கிவிட முடியாது, யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. ஆதலால் இந்த எலெக்ஷன் கமிஷனில் S I R நடைமுறையில் எந்த ஒரு வாக்காளரை நீக்குவதாக இருந்தாலும் கட்டாயமாக அவர்களுக்கு உரிய வாய்ப்பளித்து அவர்களுடைய வாதங்களை கேட்டு பரிசீலனை செய்துதான் முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் பழைய சட்ட தீர்ப்புகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.